Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் இந்த சேனலுக்கு welcome பண்றேன். பிரியமானவர்களே, நாம் அனைவரும் பைபிள் படி பார்த்தீங்கன்னா கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி தெரியுமா? பைபிளில் சொல்லப்பட்ட வருகைக்கான அனைத்து அடையாளங்களும் நிறைவேறிக்கொண்டு வருகிறது. உங்களுக்கு தெரியும், பலவிதமான நோய்கள், எதிர்பாராத அழிவுகள் போன்ற அநேக காரியங்கள் சொல்லலாம். இதுல ஒரு படி மேலே போய் அநேகருடைய திடீர் மரணங்கள், நாம விரும்பிய நிறைய பேரின் இழப்புகளை பார்க்கும்போது இம்மட்டும் நம்மை பாதுகாக்கிற தேவாதி தேவனுக்கு நாம ரொம்பவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்கள். மார்க்கு ஒன்று பதினைந்துல நீங்க பார்க்கும்போது, காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் சுவிசேஷம் உலகில் குறைவில்லாமல் அறிவிக்கப்படுகிறது. எனவே நமக்கு மனம் திரும்புவதும் சுவிசேஷத்தை விசுவாசிப்பதும் ஒரு விஷயமாவே தோன்றுவதில்லை. எத்தனையோ இடங்கள்ல மக்கள் சுவிசேஷம் கேட்க முடியாத நிலை, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான சூழ்நிலைகள் இப்போதும் காணப்படுகிறது. எனவே உங்களுக்கு அறிவிக்கப்படுகிற ஒவ்வொரு சுவிசேஷ வார்த்தைகளும் உங்களுக்காக தேவ சித்தத்தின்படிதான் அறிவிக்கப்படுகிறது. அதை அசால்ட்டா எடுக்காதீங்க. ஏன்னா காலம் நிறைவேறிட்டு, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று. இதுல நிறைய பேர் இப்படிதான் இந்த கிறிஸ்தவர்கள் பல காலமா சொல்றாங்க. இப்படி சொல்லும் ஒரு கூட்டமும் இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு வேதாகமத்தின் உள்ளான வசனங்களின் தெளிவு இல்லை. சகல ஜாதிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு பைபிளில் சொல்லப்பட்ட அடையாளங்களும் நிறைவேற தொடங்கியாச்சு. எனவே நேரம் இல்லை, வருகைக்கு நாம தயாராகணும் என்பதை தான் சொல்றோம். எந்த செகண்ட்லையும் ஆண்டவர் வரலாம். ஒவ்வொருவரும் நம்மை ஆராய வேண்டும். இந்த செகண்ட் ஆண்டவர் வந்தா வருகைக்கு நாம தகுதியான நபரா என்று உங்க தகுதியை நீங்க ஒருபடி இந்த வசனங்கள் மூலம் ஆராய்ந்து உங்களை மேம்படுத்துங்க. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.